சில பலன்களை சொல்ல முடியுமா அப்படின்ற முயற்சியை பண்ணார். அது அவர் வெற்றி பெற்றாரா என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யுரேனஸ் என்கின்ற அது சனிக்கு அப்பால ஏன் வந்து நம்ம வந்து கிரகத்தை எடுத்துக்கிறது இல்லைன்னு தெரியுமா யாருக்காவது? சனிக்கு அப்பால தெரிஞ்சவங்க கூட சொல்லலாம், கை தூக்க வேண்டாம், சொல்லுங்க. கரெக்ட். அதாவது அப்புறம் ஒரு மனிதனுடைய ஆயுள் அமைப்புகள், யுரேனஸ் வந்து மனிதனுடைய ஆயுளை தாண்டிய சில விஷயங்கள், அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் சுற்றுக்கள் உள்ள இருக்கின்ற விஷயங்கள் மட்டும் சூரியனுடைய ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய, ஏன்னா உத்தர காலாமிரத்தில் சனிக்கு ஒன்னாம் நம்பர் கொடுத்திருக்கிறாரு காளிதாசர். கிரக கலா பரிமாணம் என்கின்ற ஒரு அமைப்புல கிரகங்களுடைய கதிர்வீச்சு பிரதிபலிப்பு அமைப்புகளை உத்தர காலாமிரதத்துல ஒண்ணுன்னு கொடுக்கிறார் சனிக்கு. இது வந்து இந்து லக்கணத்துல எல்லாரும் படிச்சிருப்பீங்க, மாணவர்களுக்கு நிறைய இதை பத்தி சொல்லியிருக்கிறேன். சூரியனுக்கு முப்பது, சந்திரனுக்கு பதினாறு, சுக்கிரனுக்கு பனிரெண்டு, குருவுக்கு பத்து, செவ்வாய்க்கு ஆறு, புதனுக்கு எட்டு, சனிக்கு ஒண்ணுன்னு கொடுப்பார். இந்த கிரகல கிரக கலா பரிமாண எண்கள் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, கிரகங்களுடைய கல பரிமாண கதிர்வீச்சு அளவுகள் எண்கள் அப்படின்னு அர்த்தம். சனிக்கு ஒண்ணுன்னு கொடுக்கும் போதே சூரியனுடைய கதிர்வீச்சை பிரதிபலிக்கக்கூடிய எல்லை தன்மை சனியோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் பாரம்பரிய ஜோதிடம். அதுக்கப்பால எந்த கிரகமும் நம்மளை வந்து பாதிக்காது, உண்மையிலேயே பாதிக்கிறது இல்லை. இன்னும் கூட யுரேனஸ் வச்சு கணக்கு போடுறீங்களா என்ன? பஞ்சாங்கங்கள்ல யுரேனஸ் இருக்கும், மேற்கத்திய ஜோதிடத்துல யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ எல்லாம் உண்டு. புளூட்டோவை தூக்கி இன்னைக்கு கிரகமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்திய வா உலக வான்வியல் அமைப்பு நாசாவே அறிவிச்சு அது கிரகத்திலிருந்து எடுத்துட்டாங்க. ஆகவே ஆச்சாரியார்கள் எல்லோருமே பலன் சொன்னதுல அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் சக்சஸ் பண்ணதே இல்லை. நான் இன்றைக்கு இருக்கின்ற எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். பெரிய ஜோதிட சாம்பவனாக வகுப்புகள் நடத்துகின்றவராக இருப்பார், பெரிய பெரிய யூடியூப் வீடியோகள் போடுறவராக இருப்பார். ஆனால் பலன் சொல்லணும். விதிகளை சொல்வது எளிது, யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் அபிராமி சேகரா இருந்தாலும் விதிகளை ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். என் குருநார் அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். உபநட்சத்திரம் அந்த அந்த சிஸ்டம் இந்த சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனா எந்த இடத்துல எந்த விதியை எந்த விதி விலக்கோடு சொல்வது என்பது ஒரு ஜோதிடருடைய கணித திறமையான அவருடைய புதனுடைய சுபத்துவத்தை பொறுத்தது. இன்னொன்னு தெளிவா சொல்றேன், பழம்பெரும் நூல்கள் எதுவுமே பாவக சுபத்துவத்தை இன்னும் சொல்லவே இல்லை. இன்றைக்கு சமீபத்துல பாவக சுபத்துவம் காரக சுபத்துவம் ஒரு சகோதரி எளிமையாக ஒரு இடத்துல ஒரு வாக்குவாதத்துல சொன்னாங்க, ஏரோநாட்டிக்கல் படித்தவன் எல்லாத்திற்கும் கும்பம் சுபத்துவமாக இருக்கும் என்பதை ஆதித்ய குருஜி மட்டுமே சொன்னார், நீங்க ஏன் சொல்லலேன்னு கேட்டார். அந்த வாதத்தை எழுப்பின அந்த ஜோசியர் சொல்லவே இல்லை. நான் நான்கின்ற திமிரில் நான் சொல்லவே இல்லை. எனக்கு சொல்வதற்கு சில இடங்கள்ல உரிமையும் தகுதியும் இருக்கிறது. உரிமை என்பது ஜோதிடம் என்னுடைய சுவாசத்துல ஓடுது, எனக்கு ஜோசியத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. நான் வேற ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு ஜோசியத்தை சைடு தொழிலா வச்சுக்கிட்டு இருக்கல.
வாழ்நாள் முழுவதும் ஜோதிடத்துல தான் இருக்கிறேன். கெட்டாலும் செத்தாலும் வாழ்ந்தாலும் இந்த ஜோதிடம். ஆனால் உங்கள் எல்லாரையும் விட அதிகம் ஒரு அளவிற்கு அனுபவம் உள்ளவனாக இருக்கிறேன். ஏன்னா ஒரு ஜோதிட குடும்பத்துல பிறந்ததுனால. எனக்கு தனிப்பட்ட யாரும் குரு கிடையாது. ஆத்தூர் மு மாதேஸ்வரன் ஐயா அவர்களை நான் குருவாக அவருடைய புத்தகங்களை படித்துத்தான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் அஞ்சு வயசுல இருந்து ஜோசியம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அஞ்சு வயசுல இருந்து எங்க அப்பாவின் மூலமாக எனக்கு ஜோசியம் தெரியும். பதினேழு வயதிலேயே பலன் சொல்ல ஆரம்பிச்சவன் தான். இன்னைக்கு எனக்கு வயசு ஐம்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமா நான் பலன் சொல்றேன். ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா தெளிவாகாமல், நான் சொல்வது என் மாணவர்களுக்கு தான், சக ஜோசியர்களுக்கு இல்லை. பின்னால் உட்கார்ந்துருக்கிறாரே அவரை போன்ற முன்னால் உட்கார்ந்திருக்கின்ற என்னுடைய மாணவர்களுக்கு தான். கை உயர்த்தணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே என் மாணவர்கள் தான். ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக சொல்லுகிறேன். வாய் ஜாலக்களை என்னைக்குமே சொல்றதே கிடையாதுண்ணா. அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொன்னார்னு இன்னைக்கும் நான் என் கருத்துல இருந்து மாற மாட்டேன். தொண்ணூத்தஞ்சு சதவீத மூல நூல் குப்பை. ஏன்னா ஒரு முப்ப என்னுடைய அவ்வளவு யூடியூப் வீடியோக்களையும் கமெண்ட் பாருங்களேன், பத்து புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். எந்த புஸ்தகத்தை இது அவ்வளவு புத்தகங்களும் இப்ப ஆங்கிலத்திலையும் வேற மொழிகள்லையும் வரப்போகுது. என்னுடைய முழு புத்தகங்கள், அடுத்து இன்னொரு புத்தகம் இப்போது நான் ஆன்லைன் வகுப்பு தொண்ணூத்தாறு வகுப்பு நடத்தியிருக்கிறேன். இந்த தொண்ணூத்தி ஆறு வகுப்பையும் காணொலிகளாக போட்டதை நான் புத்தகமாக கொண்டு வர போகிறேன். பாரம்பரிய ஜோதிடத்துல கண்டிப்பாக சுபத்துவ பாபத்துவ கோட்பாடு ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த ஜோதிடம் எளிமையாக எல்லாருக்கும் விளங்குனதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. பலன் நான் அடிக்கடி சொல்வதை போல, வலியது வாழும், எங்க உண்மை இருக்கோ அது நிலைக்கும், உண்மை இல்லாதது போயிடும். வாழ்நாள்லயே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேர்ல சிஸ்டம் வச்சுக்கிறாங்க. நேற்று வர்றாரு ஒரு ஜோதிடர், உடனே அவர் பேர்ல ஒரு சிஸ்டம்னு வச்சிடறாரு. கேட்டா அவர் ஒரு பத்து சொல்றார், இந்த சிஸ்டம் அந்த சிஸ்டம்னு சொல்றார். எல்லா சிஸ்டங்களும் அந்த ஜோதிடருக்கு பிறகு காலாவதியாகி போனது. ஆனா பாரம்பரிய ஜோதிடம் காலாவதியே ஆகல, இன்னைக்கும் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பாரம்பரிய ஜோதிடம் என்பது ஆயிரக்கணக்கான ஜோதிடர்களுடைய சிந்தனை தொகுப்பு, தனி மனித ஜோதிடர் இல்ல. பராசரர் கூட தனி மனித ஜோதிடராக இருக்க முடியாது. பராசரருக்கு முன்பே பராசரன்றது சில விஷயங்களை ஒரு இதான கான்ட்ரவர்சியான இதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா ஜோதிடத்துல ஒரு கண்டிப்பான முரண்பாடு என்பதே தன்னை பெரியவர்களாக நிறைய பேர் பெரிய ஜோசியரை நினைச்சுக்கிறது தான். அதான் கடுமையான முரண்பாடு. விதிகள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள் மட்டுமே இங்கே அதிகம். விதி விலக்குகளை தெரிஞ்சுக்கிறவங்க கம்மி. அஞ்சாம் விதி, ஒன்பதாம் விதி, பன்னெண்டாம் விதி, பன்னெண்டுல குரு இருந்தா எட்டுல குரு இருந்தா இப்படின்னு விதிகளை சொல்லுவாங்களே தவிர விதி விலக்குகளின் அடிப்படையில பலன் அறிவதற்கு அவர்களுடைய ஜாதகத்துல புதன் வலுவா இருக்கணும்.
இதைத்தான் நான் அடிக்கடி நிறைய இடங்கள்ல சொல்றேன். இதை நிரூபித்து காட்டுபவர் மட்டுமே ஜோசியர், வேற யாரும் ஜோசியர் கிடையாது. நான் அத்தனை கிளாஸ் எடுக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன், இத்தனை என்னையும் உள்பட சேர்த்தான் சொல்றேன், இத்தனை புத்தகத்துல ராசி பலன் எழுதுறேன், இத்தனை ராசி பலன் வீடியோக்கள் போடுறேன், இத்தனை வீடியோக்கள் போடுறேன்னு என்னையும் சேர்த்து ஜோசியர்னு சொல்லிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. இன்றைக்கு என்னுடைய நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேற்பட்ட ஒரு ஜோதிட அனுபவத்துல என்னுடைய மாணவர்களை சீர்படுத்துகின்ற விதமாக எனக்கு இன்றைக்கு ஆயிரக்கணக்கான நேரடி சீடர்கள் இருக்கிறாங்க. நேரடியான சீடர்கள் என்னுடைய ஆன்லைன் வகுப்புல கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வயது மாணவன்ல இருந்து எண்பத்தி நான்கு வயது ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர் வரைக்கும் என்னுடைய வகுப்புல இருக்காங்க. இவர்கள் எல்லாவற்றையும் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாதவைகள் எது, தேவையானது எது, ஜோதிடத்தில் விதி எது, விதிவிலக்கு எது, இதைத்தான் ஆயிரம் விதிகளுக்கு லட்சம் விதிவிலக்குகள்னு சொல்றேன். லைவ் பண்றேன், லைவ் எல்லாம் பார்க்கத்தானே செய்றீங்க, நேரடியாகத்தானே லைவ் பண்றேன். இன்னும் ஒன்று அதி இன்னொன்று ரொம்ப இதாக சொல்லிடுவேன், நானும் முட்டாள் இல்லை, கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் நீங்களும் முட்டாள் இல்லை. நீங்க வேணா முட்டாள் மாதிரி நடிக்கலாம், ஏதோ இருந்தாலும் சொல்றாரு சரி போயிட்டு போறாரு சொல்லிட்டு போறான். ஆனா யாரையும் யாரையும் இப்ப ஏமாற்ற முடியாது. ஏன்னா சமூக ஊடகங்கள் என்கின்ற ஒன்று வந்து விட்டது. இந்த இடத்துல உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபித்து காட்டியே ஆகணும். நேருக்கு நேரத்தை நிரூபித்து காட்டணும், ஓடி ஒழிய முடியாது. நான் இன்றைக்கு எனக்கு பரம்பொருள் தெரிய வைத்திருக்கின்ற சில உண்மைகள் ஜோதிடத்துல கல்லு எழுத்து பதிக்கின்ற மாதிரி சில விஷயங்களை மாற்றப் போகின்றவை. எந்த ஒரு இடத்துலையுமே பாவ பாவக சுபத்துவம், பாவக பாவத்துவம், கிரக சுபத்துவம், கிரக பாவத்துவம் என்பது கடந்த காலங்களில் அறியப்படவே இல்லை. ஒரு நிலையில ஒரு ஜோதிடர் என்னை விமர்சித்து போட நம்முடைய சுபத்துவ பாபத்துவ விதிகள்ல தெல்ல தெளிவாக ஒரு மாணவன் என்ன படிப்பான் என்பதை என்னுடைய மாணவனே சொல்ல முடியும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு என்னை பின்பற்றி நிறைய மாணவர்கள் பலன் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேராவது நான் நான் பார்க்கிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஆன்லைன்லையும் இருக்கிறாங்க, யூடியூப் வீடியோக்கள் போடுறாங்க. அவங்களுடைய மிக மிக அவங்க கிட்ட வரக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்விகள் என்ன கேள்விக்கு வருவீங்க? என் புள்ள என்ன படிப்பான், என் புள்ள எப்ப வேலைக்கு போவான், எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு போவான், எப்ப கல்யாணம் ஆகும், இதோட முடிஞ்சு போயிடுதா? இவ்வளவுதானங்க ஜோசியம். இதுக்கு மேல ஏதாவது ஜோசியம் இருக்கா? மிஞ்சி போனா ஐம்பது அறுபது வயசுக்கு பிறகு கால் எப்ப சரியாகும், கை எப்ப சரியாகும், படுப்பனா எந்திரிப்பனா மாட்டேங்கினா இதுதான். தயவுசெய்து அன்பு மாணவர்களே, மோட்சம், பூர்வ புண்ணியஸ்தானம், அது தெய்வம், ஆன்மீகம், இந்த மாதிரியான விஷயங்களை ஜோசியத்துக்குள்ள கொண்டு வந்து கொண்டு வந்து குழப்பிக்காதீங்க. இதுக்குள்ளெல்லாம் ஜோசியம் இல்லவே இல்லை. நமக்கு தெரியாததை, நாம் அறியாததை, அறிய முடியாததை ஜோதிடத்துல கொண்டு வராதீங்க.
குருவாக இருந்தாலும் சந்தேகப்படுங்க. குருவுக்கு ஒன்று கொம்பு முளைக்கல. நான் இன்னைக்கு நிறைய பேருக்கு குரு. நான் ஆன்லைன் கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்குற ஒன்றே ஒன்று, என் மாணவன் இன்னைக்கு என் முன்னாடி தைரியமா பேசினான். என் குருஜி சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன், ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறாருன்னா. அதான் உண்மை. எந்த குரு சொன்னாலும் அது உண்மையா, அது பகுத்தறிவுக்கு ஒத்து வருமா? ஏன்னா ஜோதிடம் என்பது பரிபூர்ண விஞ்ஞானம். இங்க ஆன்மீகத்திற்கு வழியே இல்லை. ஆன்மீகம் என்பது கடந்த காலங்களில் சொருகப்பட்ட ஒன்று. ஆனா ஆன்மீகத்தை சரி இப்படி பார்ப்போம். ஆயிரத்தி ஐநூறு அல்லது ரெண்டாயிரத்தி ரெண்டா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வராகமிகிரர் வந்து விட்டார். சைவ சமயம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. சிவன் இப்பத்தான் வந்தார். சிவனுக்கு முன்னாடியே ஜோசியம் இருக்கு. சில கசப்பான விஷயங்கள்லாம் பேச போனா ஒரு மாதிரியாக இருக்கும். சிவனுக்கும் பெருமாளுக்கும் முன்னாடியே ஜோசியம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஜோசியம் கண்டுபிடிக்கப்பட்ட போது சிவனையும் விஷ்ணுவையும் கூட கண்டுபிடிக்கல நம்ம. அப்ப சமண மதமும் சாக்கிய மதமும் இருந்தது. ஜோதிடத்திற்குள்ள ம மதத்தையோ மோட்சத்தையோ பூர்வ புண்ணிய அமைப்புகளையோ கொண்டு வராதீங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜோசியம் வராது. ஜோதிடம் என்பது சர்வ நிச்சயமான ஒரு விஞ்ஞானம். இன்றைய ஜோதிடர்களுடைய பெரிய பெரிய பலவீனமே விதிகளை மட்டுமே தெரிந்து வைத்துக் கொண்டு யானையுடைய துதிக்கையை மட்டும் பார்த்துக்கிட்டு, யானையுடைய காலை மட்டும் பார்த்துக்கிட்டு, யானையுடைய முடியை மட்டும் பார்த்துக்கிட்டு அவர்கள் இதுதான் ஜோதிடம் என்பது விதியை மட்டும் தெரிந்து கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். விதி விலக்குகளுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. அதான் உண்மை. நான் உள்பட யாருமே யானையை பார்த்துட முடியாது. ஏனென்றால் இது ஒரு மாபெரும் கடல், லாட் ஆஃப் காம்பினேஷன்ஸ், மிகப்பெரிய காம்பினேஷன்ஸ், கோடிக்கணக்கான காம்பினேஷன்ஸ், ஒரு லட்சக்கணக்கான காம்பினேஷன்களை வேண்டுமானால் ஒரு ஜோதிடர் புரிந்து கொள்ள முடியுமே தவிர, அவருடைய வாழ்நாளில் அறிந்து கொள்ள முடியுமே தவிர, கோடிக்கணக்கான காம்பினேஷன்களை எந்த ஒரு ஜோசியரும் மனிதனாக பிறந்த எவரும் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே எந்த ஒரு ஜோசியரும் தெய்வத்துக்கு சமமாக ஆகவே முடியாது. அவர் ஒரு நிலையில மனிதராகவே இருப்பார். அவருக்கென்று சில விஷயங்கள் அவருடைய காலத்துல அவர் ஒரே எண்ணத்தில், ஒரே சிந்தனையில், ஒரே மாதிரியான ஒரு ஜோதிடத்தையே சுவாசமாக கொண்டிருக்கும் பொழுது சில பல நிலைகள் அவருக்கு தெரிய அனுமதிக்கப்படும். அதை வேணா பரம்பொருள்னு சொல்லலாம். நான் கூட சிவன்னு சொல்ல மாட்டேன், விஷ்ணுன்னு சொல்ல மாட்டேன். நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கின்றது என்பது உண்மை. அதை நீங்கள் பரம்பொருள் என்று தாராளமாக குறிப்பிடலாம். ஆகவே இங்கே பலவீனம் எதுல ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொரு ஜோதிடரும் தன்னைத்தானே தான் பெரியவர்களாக நினைத்துக் கொள்வதில் தான். உண்மையிலேயே ஜோசியர்ல மேல் கீழ் கிடையாது. ஜோதிடர்கள் ஒரு வகையில பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்கள் தன்னைத்தானே பெரிய ஜோதிடர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். எப்படி வந்து ஒரு சாமியார் தன்னை கடவுள்னு நினைச்சுக்கிற மாதிரி நான் பெரிய ஜோசியர்னு அவர் நினைச்சுக்கிறார். ஆனா அவர் நினைச்சுக்கிறதுன்றத சமை சபையில, சமூகத்துல, பொது வெளியில நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிப்பவருக்கு கண்டிப்பாக ஆதரவுகள் வரும். அவர் வாழ்நாளில் ஒரு ஓரத்துல போற்றப்படுவார், நினைக்கப்படுவார், நினைவு கூடப்படுவார். நம்முடைய மகான் பி எஸ் ஐயர் ஐயர் மாதிரி அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய சீடர்கள் அவரை கொண்டாடுவார்கள்.
எல்லாருமே எல்லாத்தையும் கொண்டாடி இல்லை. ஆகவே ஜோதிடத்தினுடைய சாபக்கேடு அப்படிங்கிறது பனை ஓலையில் எழுதப்பட்டதெல்லாம் அப்படியே பவித்திரமானது. முன்னாலே என் குருநாதர் சொன்னதெல்லாம் அப்படியே கரெக்டு, அவரை மிஞ்சி யாருமே இல்லை என்கின்ற என்னையும் சேர்ந்த ஒரு கருத்து. இரண்டாவதாக இந்த மாதிரியான எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போறார் அப்படின்ற உண்மையை சொல்ல போனால் நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு எழுதினவரெல்லாம் பெரிய ஜோசியர். கேட்டா என்ன சொல்லுவாரு? எனக்கு முன்னால ஒருத்தர் எழுதியிருக்குன்னு சொல்லுவார். நான் லாஜிக்கலாக சில விஷயங்களை நிரூபித்தேன். என்னோட மேடையிலே ஒருத்தர் பேச விட்டேன். ஐயா பி வி ராமன் ஐயா வந்து நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாருன்ட்டு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் பி வி ராமன் ஐயா அவர்களுடைய புத்தகங்களை படித்ததில்லை. நான் பதில் கொடுத்தேன், பி வி ராமன் ஐயா அவர்கள் நவாம்சத்துல பார்வை இருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா அது தப்பு தான், எனக்கு தெரியாதுன்னு. அவர் அப்புறம் வந்து மேடையில் வந்து பேசினார். இன்றைக்கு வந்து மேல்நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே ஒரு சில நிலைகளில் உங்களுடைய தமிழ் கட்டுரைகளை நாங்களே என்னுடைய த- என்னுடைய கட்டுரைகள் இப்போது ஆங்கிலத்திலும் வெளிவர ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் நூல்கள் வரப்போகிறது. கிட்டத்தட்ட ஐரோப்பாவில் ஒரு தனிச்சுற்றுக்கு என்னுடைய புத்தகங்கள் விடப்பட்டிருக்கின்றன ஐரோப்பிய ஜோதிடர்களிடையே. கைதட்டுறதுக்காக சொல்லலை, ஆனால் மொழிபெயர்த்தவர்கள் என்னுடைய மாணவர்கள். அதில் ஒருவர் பின்னால் உட்கார்ந்திருக்கிறார், சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க. எல்லாம் பின்னாடி இருக்கிறது இப்போ பேசினவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஜோசியம் பார்க்குறாரா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறான்னு தெரியல. கிளாஸில் இருக்கிறதுல நாற்பது பர்சன்ட் பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆக ஜோதிடத்தில் மதி மயங்கக்கூடிய வார்த்தைகள், திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தைகளை எந்த மாணவரும் நம்பாதீங்க. உண்மையை மட்டும் நம்புங்க. எந்த இடத்துல பலன் இருக்கோ அதை மட்டும் நம்புங்க. நட்சத்திரங்களுக்குள்ள பலன் இருக்கு, அதுல பலன் இருக்கு, இதுல பலன் இருக்கு, நானே சொன்னாலும் நம்பாதீங்க. இப்போதைக்கு நான் புதிதாக சொல்ல இந்த விஷயத்தை நான் நிரூபிச்சிருக்கிறேன். உதாரணமாக ஒரு இதை சோதிச்சு பாருங்க. ஏரோநாட்டிக்கல் படிச்சிருக்க லைவ்ல அப்படியே சொல்றேனே, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஜாதகத்துக்கு மேல சொல்லியிருக்கிறேன், மாணவர்களுக்கு தெரியும். ஒரு ஜாதகத்துல நான் இதை படிப்பேனா அப்படின்னு ஒருவர் கேள்வி கேட்கிறார்னா உன்னுடைய ஜாதகம் இப்படியாக இருக்கும் என்கின்ற இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சில விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். இது ஒன்றும் இதெல்லாம் பூச்சாண்டி வித்த, குரகளி வித்த, இந்த வித்தெல்லாம் கிடையாது. கிரகங்கள் என்ன செய்யும் என்பதை விஞ்ஞான ரீதியாக புரிந்து கொண்டால் நீங்களும் சொல்ல முடியும். ஏரோநாட்டிக்கல் படித்திருக்கின்ற பைலட்டாக இருக்கின்ற ஒருவருக்கு கும்பம் சுபத்துவமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் இல்லை. லாயருக்கு ஒரு விதி சொன்னேன், இருபத்தெட்டு லாயர் ஒன்னா வந்து மாலை போட்டீங்க, ஏன் இருபத்தெட்டு பேர்? சரி, டாக்டருக்கு ஒரு விதி சொன்னேன், இப்பவும் அந்த அந்த வீடியோ இருக்கு. மெட்ராஸ் எம்எம்சி காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டாக படிக்கக்கூடிய இருநூறு பேர் அதுல கமெண்ட் போட்டிருக்கான், நீ சொல்ற அத்தனை விதியும் எனக்கு கரெக்டா இருக்குன்ட்டு. சில விதிகளை சொல்லுகிறேன். முப்பது ஆண்டு காலத்திற்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியின் அலைவாக சில சுபத்துவ பாபத்துவ விதியை சொல்றேன். இப்பவும் அடிச்சு சொல்றேன். உங்களை யாராவது யாருக்காவது தெரிஞ்சவங்கள, லா படிச்சவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சொல்லுங்க, அவர்களுக்கு சனி சுபத்துவமாகி ரெண்டு பத்தாம் இடங்களோடு குருவும் தொடர்பு கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் நான் ஜோதிடத்தை விட்டுட்டு போயிடுறேன்.
இந்த கட்ஸ் வேணும். எத்தனை லைவ்ல சொல்றேன், எத்தனை லைவ்ல சொல்லியிருக்கிற முன்கூட்டியே. வழக்கறிஞர்னு சொல்லுவார், ஐயா நான் வழக்கறிஞராக முடியுமா நீதிபதி ஆக முடியுமான்னு கேள்வி கேட்பார். ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடியே உன் ஜாதகத்துல ரெண்டு பத்தாம் இடங்கள் சனியால் சுபத்துவமா இருக்கும், குரு அதிக அபத்த அமைப்போடு பத்தாம் இடத்தோடு வலிமையாக தொடர்பு கொண்டால் நீ நீதிபதியாக வருவாய், இல்லைன்னா நீ வழக்கறிஞராகவே இருப்பாய். சொல்லியிருக்கிறேன்ல, மாணவர்கள் பார்த்துருக்கிறீங்கல்ல, என் மாணவர்கள் இருக்கிறீங்கன்னு தானே க கை தூக்குனீங்க, அதான் சொல்றீங்களே. ஆக சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு விதிகள் எதிர்காலத்துல பாரம்பரிய ஜோதிடத்துல ஒரு நிலையான தன்மையை எனக்கு பின்னால் அடையும். ஏன்னா வாழ்ற காலத்துல எந்த ஜோசியரை நம்ம யாருமே ஜோசியரை ஏத்துக்கிறது இல்லை, பொறாமையின் காரணமாக. வெளிப்படையா பேசுவோம், நம்ம தானே இருக்கிறோம், யாரும் வந்து ஜோசியரை தவிர வேற யாரும் இல்லையே, நம்ம தானே இருக்கிறோம். இந்த சூழ்நிலை நான் உட்பட இதே நேரம் எந்த ஒரு ஜோசியர் ஒரு புதிய விஷயத்தை சொன்னாலும் அவரை நான் எந்த விதமான ஒரு குணம் பொறாமை குணம் இல்லாமல் ஏற்றுக்கக்கூடியவன் நான். என்னுடைய மாணவர்கள் இவ்வளவு தூரம் நீங்க பல்கி பெருகி சக்சஸா பேரெடுக்கிறதுக்கு காரணமே இந்த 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 தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால தான். நேற்று சொன்ன வீடியோல கூட சொன்னேன், பதினெட்டு வயது மாணவன் புரிந்து கொண்டிருக்கின்ற அளவிற்கு என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும உள்ள கோட்பாட்டை ஒரு பதினெட்டு வயது வாலிபன் புரிந்து கொள்ளுகின்ற அளவிற்கு முப்பது வருட அனுபவம் உள்ள ஜோதிடருக்கு புரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா ஜோசியம்ன்றது உங்க ஜாதகத்துல புதன் எந்த அளவுக்கு இருக்கோ அவ்வளவுதான். எல்லாரும் ஜோசியர் கிடையாது, கண்டிப்பாக எல்லாரும் சொல் ஜோசியர் கிடையாது. பலன் சொல்பவர் தான் ஜோதிடர், சொல்லிக் கொடுப்பவர் ஜோசியர் அல்ல. அந்த பத்ததியை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், இந்த பத்ததியை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு விதிகளை சொல்லிவிட்டு போகின்ற ஜோசியர் ஜோசியரே அல்ல. ஜோதிடத்துடைய நோக்கமே என்ன, ஜோதிடத்துடைய டெஸ்டினேஷன் என்ன? மனுஷனுடைய எதிர்கால பலன் சொல்றது. அந்த எதிர்கால பலன் எந்த ஜோதிடருக்கு வருகிறதோ, எவர் சொல்லுகின்ற ஜோதி பலன்கள் சரியாக இருக்கிறதோ, சரியா இருக்குன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் சொல்ல முடியாது, எண்பது சதவீதம் சொன்னா பெரியாள் கடவுள், எண்பது சதவீதம் கூட சொல்ல முடியாது. பத்துக்கு ரெண்டு பழுதாகும். இப்ப நான் பாவக முனை அமைப்புகளை மாணவர்கள் அழுத்தி அழுத்தி கேட்கின்ற நிலையில தான் இப்ப நான் அந்த பாவக முனை அமைப்புகளை ஏன் சொல்ல முடியாது என்பதற்காக பிறந்த நேரத்தை எடுத்தேன். கிட்டத்தட்ட பாதி பேரோட பிறந்த நேரம் தப்பு, ஒத்துக்கிறீங்களா? இப்ப என்கிட்ட வர்ற அப்பாயின்மெண்ட் ஒரு நாளைக்கு இருபது பேருக்கு அப்பாயின்மெண்ட் பேசுறேன். இருபது பேர்ல பத்து பேர் என்ன சொல்றீங்க? ஐயா என் பிறந்த நேரம் டவுட்டா இருக்கு. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட இங்க எல்லார்ட்டையுமே கேட்கிறேன், உங்க பிறந்த நேரத்தை நீங்க துல்லியம்னு நீங்க சொல்ல முடியுமா? இப்ப கூட என்ன சொல்றீங்க? ஐயா பிறந்த நேரமா டாக்டர் கொடுத்த நேரம் எதுங்கன்றீங்க, கரெக்டு தானே?
டாக்டருக்கு உங்க பிள்ளைய பிரசவிக்க, தாயும் பிள்ளையும் பிரசவிக்கணும் பார்க்கறதுக்கு தான் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குறோமா, இல்ல பிள்ளை எந்த நேரத்துல பிறந்தான்னு கொடுக்கறதுக்கு ஃபீஸ் கொடுக்குறோமா? பிள்ளை எந்த நேரத்துல பிறந்தான்னு சொல்றது டாக்டரோட வேலை கிடையாது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய ஜாதகங்கள் பெரும்பாலும் தப்பு, லக்னம் தப்பு. அந்த லக்னத்தை வச்சுட்டு இன்னைக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறீங்க. துருவ கணிதத்தை வச்சுக்கிட்டு ஓரத்துல மாமா எத்தனை பேரும் மதுரையில போனீங்கன்னா அவ்வளவும் அவ்வளவுதான், சேலம் ஈரோடு எல்லாம் போனா அப்படித்தான். ஓரத்துல தாய் மாமா இப்படியே, அப்பா உத்து லக்கண பத்து உத்து, உடனே பார்த்தோன்னே உங்க அப்பா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாரா, ஒன்னு ஒன்பது ரெண்டு ஒன்னு, அப்பா கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் ஆம்பளையா ஒரு பேர் பொம்பளையா. இதுலதானங்க ஜோசியம் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜோசியத்தை தாண்டி ஜோசியருங்க முத வெளியில வாங்க. விதிகளை சொல்றது ரொம்ப ஈஸி, எல்லாரும் சொல்லலாம். ஆனா அந்த விதிகளோடு விதி விலக்குகளோடு பலனை அறியறதுன்றது யாரோ ஒருவருக்கு கடவுள் கொடுக்கின்ற வரம். நூத்துல ஒருத்தனுக்கு, லட்சத்துல ஒருத்தனுக்கு, ஆயிரத்துல ஒருத்தனுக்கு. அதனாலதான் எல்லா ஜோசி, இதைத்தான் நான் வேறு விதமா சொன்னேன். ஒரு வகுப்புல நாற்பது பேர் ஸ்டூடெண்ட்னு இருக்கிறோம், எல்லாருக்குமே மாணவர்கள் தான் பேரு. அதுல ஒரே ஒருத்தன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். நாற்பதாவது ஆளு கடைசி ரேங்க் முப்பத்தஞ்சு மார்க்ல பாஸ் ஆனவன் அல்லது முப்பத்தி மூணு மார்க்ல ஃபெயிலா போனவனுக்கும் ஸ்டூடெண்ட் தான் பேர். இங்க எல்லாருக்கும் ஜோசியர் தான் பேர், தனியாலாம் பேர் கிடையாது. நல்லா சொல்ற ஜோசியருக்கும் ஜோசியர் தான் பேரு, விதிகளோடு சொல்ற ஜோசியருக்கும் ஜோசியர் தான் பேரு, பொதுவாக ஒரு பலன்களை ராசி பலன்களோட அடிச்சுட்டு போற ஆளுக்கும் ஜோசியர் தான் பேரு. ஜோதிடத்துடைய சாபக்கேடுது. ஆகவே அன்பு மாணவர்களே, விதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் விதிகளை விட விதி விலக்குகள் ரொம்ப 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 முக்கியம். எந்த இடத்துல விதிகளை விதி விலக்குகளோடு பொருத்தி பார்த்து இப்பொழுது நான் உண்மையாக சொல்லக்கூடிய பாவக சுபத்துவம், காரக சுபத்துவம், பாவக பாபத்துவம், காரக பாகத்துவம் என்பதை, இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஜோசியம் கஷ்டம்தாங்க, உண்மையிலே கஷ்டம்தான். ஒரு மனிதனுடைய எதிர்கால பலனை நீங்க ஈஸியா சொல்லிட முடியாது. ஒன்பதுல குரு இருந்தா, பன்னெண்டுல குரு இருந்தா, ஆறு எட்டு பன்னெண்டுல குரு மறைஞ்சா சொல்லிடவே முடியாது. அந்த குரு எந்த நிலைமையில இருக்கிறார்? எட்டு பன்னெண்டு சுபத்துவ விதியை எல்லாரும் புரிஞ்சுக்கிறீங்கல்ல? இன்றைக்கும் ஒரு பொது அமைப்புல தாராளமா சவாலாவே சொல்றேனே, வெளிநாடு போயிருக்கக்கூடிய எல்லா ஜாதகருக்கும் எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு. இலங்கை தமிழ் சகோதரர்கள் இன்றைக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் புலம்பெயர்ந்திருக்கிறாங்கன்னா அந்த மாதிரியான எல் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க? ஐயா உங்களுடைய விதியின்படி என்னுடைய எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு, நான் இங்க வந்துட்டேன், அங்க வந்துட்டேன், இங்க வந்துட்டேன். ஆக ஒவ்வொரு விதி இன்றைக்கு ஏன் இவ்வளவு பேசப்படுகின்ற ஒரு கவனிக்கப்படுகின்ற ஜோதிடனாக நான் இருக்கிறேன் என்றால் என்னுடைய விதிகள் உண்மையாக இருக்கின்றன. அதுதான் உண்மை. நான் உண்மை, நான் இல்லாத, நான் அடுத்துக்கடுத்த உண்மை இல்லைன்றதெல்லாம் வேற. ஆனால் நான் உண்மையாக இருப்பதை விட என்னுடைய விதி உண்மையாக இருந்து என்னுடைய விதிகளின் படியே மாணவர்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சில பல விஷயங்களை அப்படியே கற்றுக்கொண்டு ஒரு பெரிய தலைமுறையாக வர்றீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஆகவே இந்த இந்த இடத்த ஒரு வாய்ப்பா மாணவர்களுக்கு நான் வந்து பலன் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பா ஒரு சில விஷயங்களை மனசுல பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக சொல்லிடுறேன். எந்த இடத்துலையும் அன்பு மாணவர்கள் திசை திரும்பிடாதீங்க. அலங்காரமான ஜாலக்கான வார்த்தைகள் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடத்துல ஜோதிடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கணும். உண்மையான அமைப்புகள், நான் மறுபடியும் சொல்ற மாதிரி போர் அடிக்கும் இது. விதியை விட விதி விலக்குகள் தான் முக்கியம். ஜோதிடத்தில் முதலில் விதிகள் பகுக்கப்பட்டு விட்டன, தொகுக்கப்பட்டு விட்டன. அதற்கடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடரும் தான் பார்த்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதி விலக்குகள். நேற்று போட்ட வீடியோ மாதிரி குரு எப்ப கெடுப்பார், ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் குரு கொடுப்பாரா கெடுப்பாரா கெடுக்க மாட்டாரா அப்படிங்கிறது அதீத சுபத்துவ பாவத்துவத்தின் அடிப்படையிலானது. ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு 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 விஷயத்தையே இன்னைக்கு வெளிவா தெளிவாக விளக்கி சொன்னேன். ஆகவே எந்த இடத்திலும் ஜோதிடத்தில் இந்த ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற அளவில் ஜோதிடத்தை மிக அருமையாக ஒரு நிலையில அவ்வளவையும் பகுத்து ஆய்ந்து மாணவர்கள் நம்ப வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய உரிமையான வேண்டுகோள். அடுத்து ஐயா நீங்க ஐயா அவர்கள் புலியூர் நாகராஜன் பாலு ஐயா அவர்கள் பேசுவாங்க.